வணக்கம் மக்களே, நான் கிருத்திகா. உங்கள் அனைவரையும் இந்த பதிவு மூலிமா மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், நீங்கள் எதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையை கொடுத்த ஒரு மாபெரும் வீர மங்கை. இன்றைக்கி நம்மளோட ரீசண்டாக தமிழக வெற்றி கழகத்தில் வந்து பார்த்தோம்னா கூட விஜய் அவர்கள் வந்து முன்மொழிந்த ஒரு மாபெரும் வீரமங்கை, தைரியத்துக்கும் போர்க்கலைக்கும் வந்து பெயர் போன பெரிய ஒரு சிறப்பான வீரமிக்க தைரியமிக்க ஒரு அரசி வேலு நாச்சியார் அவர்கள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை முழுசாக கேளுங்க, நல்ல ஒரு இன்ஃபார்மேஷன். நீங்களும் வேலுநாச்சியார் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. பதிவுக்குள்ளே போகலாங்களா? வேலுநாச்சியார் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டில் ராமநாதபுரம் அப்படிங்கிற அந்த மாவட்டம் இருக்கு இல்லையா, அந்த பிளேஸில் ராஜ செல்லமுத்து சேதுபதி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ராஜாவுக்கு வந்து பார்த்தோம்னா மகளாக பிறக்கிறாங்க. வேலுநாச்சியார் வந்து மிகப்பெரிய ஒரு அரச வம்சத்தை சேர்ந்த ஒரு இளவரசி. இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இவங்க அப்பாவுக்கு வந்துட்டு ஆண் வாரிசு இல்லை, ஒரே ஒரு பெண் வாரிசு, இது வேலுநாச்சியார் மட்டும்தான். அதனால வேலுநாச்சியாருக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா கலைகளுமே கற்றுக் கொடுத்து, முக்கியமாக போர்க்கலைகள் வந்து கற்றுக் கொடுத்து பயிற்றுவிச்சு ஒரு சிறப்பான ஒரு அரசியாக வந்து உருவாக்குறாங்க. அவங்க என்னென்ன கலைகள் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா தற்காப்பு கலைன்னு சொல்லப்படுற எல்லா கலைகளும் கற்றுக்கிட்டாங்க. முக்கியமாக வளரி, சிலம்பம், அப்புறம் போர் போர் புரியும் போது அதில் எந்தெந்த மாதிரியான வில்வித்தை, அம்பெடுதல் அம் அம்பிடுதல் இந்த மாதிரி, அப்புறம் குதிரை சவாரி செய்வோம் இல்லையா, ரைடு, அது எல்லாமே வந்து கற்றுக்கிட்டாங்க. இவங்களுக்கு இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஒரு ஆர்ட்ஸாகவே மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் தமிழை தாண்டி English language, French, Urdu language, இந்த லாங்குவேஜ்லேயுமே வந்துட்டு மிக அற்புதமாக புலமை வாய்ந்த ஒரு நபராகவும் வந்து வேலுநாச்சியார் விளங்கியிருக்காங்க. வேலுநாச்சியாரோட பதினாறு பதினாறாவது வயதில் பார்த்தோம் அப்படின்னா சிவகங்கையில் இருக்கக்கூடிய ராஜா முத்துவடுகர் அப்படிங்கிறவருக்கு வந்துட்டு வேலுநாச்சியாரோட பெற்றோர்கள் வந்து இவர் இவங்களுக்கு மணம் முடிச்சு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. சிவகங்கை ராஜாவான முத்துவடுகருக்கும் வேலுநாச்சியாருக்கும் ஒரு மகள் இருக்காங்க. அவங்க பேர் என்னன்னா வெள்ளை நாச்சியார். அவங்க வந்து ஒரு சிறு வயது சிறுமியாக தான் இருந்திருக்காங்க. இந்த சமயம் பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த சமயத்தில் பார்த்தோம்னா ஆற்காடு அப்படிங்கிற ஒரு பிளேஸை சார்ந்த நவாப் இல்லைன்னா கிங் அப்படிங்க என்ன பண்ணுறாரு அப்படின்னா இங்கிலீஷ் ட்ரூப்போட சேர்ந்துக்கிட்டு இங்கிலீஷ் ட்ரூப்போட சேர்ந்துக்கிட்டு பார்த்தோம்னா லெப்டினன்ட் கோல்ட் லெப்டினன்ட் பான் ஜோர் அப்படிங்கிற ஒரு கமாண்டர், அதாவது ஒரு தளபதி தலைமை அதிகாரியோட அந்த ஆர்டரை கேட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களோட காளையார் கோவில் அரண்மனையை வந்து தாக்குறாங்க. தாக்கும் போது மிகப்பெரிய அளவில் வந்துட்டு அடி வாங்கிறது காளையார் கோயில் பேலஸ். இந்த சமயத்தில் முத்துவடுகர் வந்துட்டு கொல்லப்படுறாரு. ஸோ கணவனை இழந்த வேலுநாச்சியார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட குழந்தைய எடுத்துக்கிட்டு, அதாவது வெள்ளை நாச்சியாரை எடுத்துக்கிட்டு பாதுகாப்புக்காக தற்காப்புக்காக பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டத்துக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய விருப்பாட்சி அப்படிங்கிற பிளேஸில் கோபால நாயக்கரோட ஆட்சி இருந்துச்சு. அவங்க கிட்ட போய் தஞ்சம் முடி புகுந்துடுறாங்க. எட்டாண்டு காலமாக வந்து அவங்க அங்கேயே தான் ஸ்டே பண்ணுறாங்க. ஸ்டே பண்ணும்போது வெறுமனவே இல்லாமல் தன்னோட அந்த பேலஸையும் தன்னோட கணவனையும் கொன்ன அந்த இங்கிலீஷ் ட்ரூப்பை வந்துட்டு எதிர்த்து போர் செஞ்சு வெல்லணும், அவங்கள வீழ்த்தணும் அப்படின்னு உள்ள சின்னத்தோடையும் சரி ரொம்ப நுணுக்கமாக நல்ல திறத்தோடு வந்துட்டு போராடுறாங்க. அது போராடுறதுக்கு முன்னே என்ன பண்ணுறாங்கன்னா மிகப்பெரிய படை பலத்தை வந்து உருவாக்குறாங்க அவங்களுக்குன்னு. ஸோ கோபால நாயக்கரோட உதவி மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தில் மிகப்பெரிய ஒரு சுல்தானாக இருந்த ஹைதர் அலி, சுல்தானா மன்னன் ஹைதர் அலியோட உதவியும் வந்து நாடுறாங்க. அதனால வேலுநாச்சியாரோட அந்த படை ப அதாவது இராணுவ படையில் இருந்த இராணுவ படையில் தலைமையாக இருந்த தளவாய் தண்டவராயனார் அப்படிங்கிற ஒருத்தர் மூலியமாக வந்துட்டு சுல்தான் ஹைதர் அலிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லெட்டர் எழுதுறாங்க. அந்த லெட்டரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தனக்கு ஃபைவ் தௌசண்ட் இன்ஃபான்ட்ரியும் அதே மாதிரி ஃபைவ் தௌசண்ட் கவாலரியும் வந்து வேணும். எதுக்காக வேணும் அப்படின்னா, நான் இங்கிலீஷ் படையை வந்துட்டு தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது அது அந்த பற்றின விளக்கம் எல்லாமே வந்து அவங்களுக்கு உருது மொழி நல்லா தெரியும். அதனால் உருதுலேயே எழுதி கிளியராக அவங்க பிரச்சனையை சொல்லி ஹைதர் அலிட்ட வந்துட்டு டிமாண்ட் பண்ணுறாங்க. ஸோ கேட்கும் போது ஹைதர் அலி வந்துட்டு வேலுநாச்சியாரோட இந்த தீவிரமான ஒரு ஸ்ட்ராங்கான எஃபிஷியண்ட்டான ஒரு கரேஜியஸான அந்த ஒரு குறிக்கோளை பார்க்கும்போது வியந்து போய் ஹைதர் அலியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட கமாண்டண்ட்டான சைத் அப்படின்னு சொல்லப்படுறவர் இருப்பார், அவர்கிட்ட சொல்லி அந்த இராணுவ உதவிகள் எல்லாமே வந்து இம்மீடியட்டாக அனுப்ப முற்படுறாரு. அவங்க என்னென்ன கேட்டாங்களோ அது எல்லாமே அனுப்பி விடுறாரு. இதுக்கப்புறமேட்டுக்கா வேலுநாச்சியார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட படையில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே திரட்டிக்கிட்டு பிரிட்டிஷர் வந்துட்டு ஒரு கிடங்கு வச்சுருப்பாங்க, அவங்களோட ஆயுதங்களெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க கிடங்கு, அந்த இடத்துக்கு போய் அவங்களோட மிலிட்ரி ட்ரூப்ஸோடு போய் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கக்கிட்ட சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு இங்கிலீஷ் ட்ரூப்ஸை வந்து தோற்கடிக்கிறாங்க. தோற்கடித்த வாட்டி சிவகங்காவை வந்துட்டு மீண்டும் கைப்பற்றுறாங்க. மீண்டும் சிவகங்காவை கைப்பற்றின வாட்டி மருது சகோதரர்களோட உதவியில் மீண்டும் ஒரு அரசியாக வந்து முடிசூடிக்கிறாங்க. ஸோ இவங்களோட அந்த ஸ்டெப்ஸ், அந்த ஒரு தீர்க்கமான செயல்பாடு, வீரமான செயல்பாடு அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே the first அந்த ஃபஸ்ட் the first அந்த ஃபஸ்ட்டு பிரிட்டிஷரை எதிர்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அரசி அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தில் கொண்டு வந்து விட்டுருக்கு. இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தவங்க யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா உடையாள் மற்றும் குயிலி அப்படிங்கிற இரண்டு பெண்கள். உடையாள் யார் அப்படின்னா ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு இடைய இடையர் குலத்தை சார்ந்த பெண்மணி. இவங்களோட ட்ரூப்புக்காக ஹெல்ப் பண்ணவங்க. பட் இவங்கனால எதிர்த்து போராடும் போது அந்த அளவுக்கு எமிமெண்ட்டாக போராட முடியல அப்படிங்கிறதுக்காக இறந்துட்டாங்க. ஆனால் குயிலி அப்படிங்கிறவங்க வந்துட்டு இவங்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நப தோழியாக இருந்திருக்காங்க.
அந்த இவங்க வந்துட்டு போராடும் போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆங்கிலேயர்களோட படைக்குள்ளே போயிட்டு அவங்கள தோற்கடிக்கணும்னு சொல்லிட்டு தனக்கு தானே வந்துட்டு தீ மூட்டிட்டு இறந்து அந்த தீனால அவங்களோட கிடங்குகள் இருக்கக்கூடிய சர்வ பொருளையும் வந்துட்டு அழிச்சிட்டு இவங்களும் தீ மூட்டப்பட்டதால் இறந்து அந்த தீ மூலிமா அந்த ஆங்கிலேயர்களையும் வந்து அழிச்சிட்டு இந்த மாதிரி வந்துட்டு அந்த படைகளை தோற்கடிக்கிறதுக்கு வேலுநாச்சியாருக்கு தன் உயிரையே வந்துட்டு தியாகம் செய்தவங்க வந்து குயிலி அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அவங்களோட நம்பிக்கைக்குரிய ஒரு தோழி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்மளோட இந்தியாவோட ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அப்படின்னு சொல்கிறத தாண்டி என்னென்னா, நம்மளோட லேண்ட், நம்ம லேண்டை காப்பாற்றணும், நம்ம லேண்டில் நம்ம யாருக்காக வாழ்கிறோமோ அவங்கள காப்பாற்றணும், அதே மாதிரி சில எத்திக்ஸ், சில மாரல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக, நம்மளோட மண்ணை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய ஒரு போர் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லலாம் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரோட தலைமையில் வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு பூதாகரமாக பார்க்கப்படுற ஒரு சம்பவமே வந்து நடந்திருக்கு. அதுதான் வந்து இந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஒரு கிளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இதில் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஒரு சண்டை, ஒரு போர் அப்படிங்கிறது இது பிரிட்டிஷ் வந்துட்டு ஒரு ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கும்போது நடந்த ஒரு விஷயம் கிடையாது. அவங்க வந்துட்டு ஒரு கிழக்கிந்திய வணிக கம்பெனியாக இந்தியாவை வந்து கைப்பற்றி அந்த கம்பெனியோட அந்த டாமினேஷனு அப்புறம் காலனைசேஷன் வந்து அதிகமாக அதிகமாக அப்போது அவங்க நம்ம மக்களுக்கு, அதாவது நம்ம லேண்டை சார்ந்த மக்களுக்கு கொடுத்த அந்த தொல்லை காரணமாக விளைந்த ஒரு போர் இது. அதனால இது என்ன சொல்கிறாங்கன்னா வரலாறுல வேலுநாச்சியார் அவர்களோட அந்த பங்களிப்பு, இந்த கான்ட்ரிபியூஷன் இருக்கு இல்லையா, இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதாவது முழுக்க முழுக்க இது லேண்டை காப்பாற்றுறதுக்கு தான். தன்னோட ரொம்ப உயிரான ஒரு கணவனை கணவனை கொன்னதுக்கும் சரி, அதே மாதிரி அந் அவங்களோட அந்த படைகளை அழித்து அந்த பேலஸை கைப்பற்றுறதுக்கும் சரி, அவங்க அவங்கள அந்த பதவியிலேருந்து இறக்குறதுக்கும் சரி, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிவெஞ்சே சொல்லலாம் அது வேலுநாச்சியார் பண்ணது. அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சீரிய ஒரு சீற்றம், கோபம், அதையும் தாண்டி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்திருக்கு. அந்த பொறுப்புணர்வு, கடமை உணர்வு, மக்களுக்காக, லேண்டுக்காக, அதாவது நம்மளோட நம்மளோட பிளேஸ் நம்மளோட பிளேஸ் நம்ம வாழக்கூடிய நம்மளோட மக்கள், நம்மளோட ஜனங்கள் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அந்த சமயத்தில், அதாவது ஒரு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட அந்த ட்ரேடு, வர்த்தகம், கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ் போயிட்டு இருக்கும்போது அவங்கனால செய்யப்பட்ட அந்த கம்பெனி ட்ரூப்ஸை வந்து இவங்க தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு பெரிய ஒரு ஹைலைட்டாக பார்க்கப்படுது. வேலுநாச்சியாரோட இந்த செயல் இன்றைக்கி நம்ம இந்த கதையை படித்தாலும் படிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஹோப், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மைண்ட் செட். அது இல்லாமல் இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக எதனாச்சும் நேஷ்னலுக்காக நம்ம நம்மளும் ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு ஸ்ட்ராங்காக அர்ப்பணிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீரிய உயரிய கருத்துக்களை வந்து ஒவ்வொருத்தரோட படிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரோட மனதிலையும் விதைத்து கொண்டு போகும். அதனால தான் வந்து வேலுநாச்சியாரை வந்து நம்ம இன்றைக்கி புத்தகத்தில் படிக்கிறோம்.
தேடி தேடி படிக்கிறதை தாண்டி தேடாமலே வந்து இயல்பாகவே வந்துட்டு பள்ளிக்கூட புத்தகங்களை வந்து பாட புத்தகங்கள் நம்ம படிக்கிறதுக்கு காரணம் அதுதான். இன்னொரு விஷயம் வந்து இன்றளவும் வரலாறுல நின்று பேசக்கூடிய, தமிழக வரலாறுலேயே ஒரு சிறப்பான ஒரு உயரிய இடத்தை பிடிச்சு பேசக்கூடிய ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அவங்களோட வீரமிக்க செயலும் தைரியமிக்க செயலும் தான். அதாவது உயிரை பணைய வச்சு தன்னோட நாட்டுக்காக மக்களுக்காக போரிட்டவங்க அப்படிங்கிற சொல்லலாம். சரிங்க, thank you so much. இந்த பதிவில் வேலுநாச்சியார்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். இதே போல் அடுத்த ஒரு பதிவில் ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோடு உங்களை சந்திக்கிறேன். Until this bye from Kiruthika. எப்படி இருந்ததுன்னு வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பதிவு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, டேக் கேர்.